சின்ன வேண்டுகோள் என்னன்னா, சின்ன வேண்டுகோள்னு சொல்லக்கூடாது, பெரிய வேண்டுகோள் தான். யாருமே வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ், மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள், சரிங்களா? சரிங்க, வாங்க பிளாக்ல போவோம்.
இப்போ சரியாக எங்கே போயிட்டுருக்கோம்னா கர்நாடகாவில் எரியூர் பக்கமாக போயிட்டுருக்குறோம். எரியூரில் போயிட்டு மளிகை செலவுலாம் வாங்கணும், வாங்க பார்ப்போம். செலவெல்லாம் வாங்கிட்டு அடுத்தது சாப்பிடணும். அதுக்காக பார்க்கிங் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய எரியூர் தாண்டி அங்கே நிப்பாட்டுறோம்.
வரலாம். சாப்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த எரியூர் தாண்டி லெஃப்ட் சைடு பார்க்கிங் வருது ரோடு ஓரமே, அங்கே நிப்பாட்டியிருக்கோம். ஹோட்டலில் தான் வாங்கிட்டு வந்தோம் சாப்பாடு. கவரில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கா, குஷ்கா வாங்கிட்டு வந்தோம். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து புறப்படலாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டியிருக்கோம். டயர் செக் பண்ணுறதுக்கு போயிருக்கு, அப்படி செக் பண்ணிட்டு வரட்டும், சாப்பிட்டுட்டு புறப்படுவோம்.
விடிய காலையில் மூணு மணி ஆகுது. அதான் பார்த்தீங்கன்னா டியூட்டி மாற்றி விட்டு தூங்கலான்னு. இந்த வேகத்தடைங்களுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு போல்ட்டாவது கிடக்கும். இந்த வீல் போல்ட்டுங்க வண்டியிலேருந்து கட்டாயி விழுறது. அப்படி என்னதான் தயாரிக்கிறாங்களோ, இல்லை விட்டு காட்டு காட்டுன்னு காட்டிடுறாங்களா வேகத்தடையிலன்னு சொல்லி தெரியல. எப்படியும் ஒரு வேகத்தடைக்கு அஞ்சு போல்ட்டு பத்து போல்ட்டு இருக்கும். சரி, டீ கடை அங்கே தான் இருக்குது. குடிச்சிட்டு போட்டுட்டோம், கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
பழம் பாருங்களேன், ஒரு மினி ஆப்பிள் போல் எவ்வளோ சைஸில் அழகாக ஆப்பிள் போலவே தெரியுது. அவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது பாருங்க. வண்டி பக்கமே இருக்குது மரம்.
இங்கே டிம்பூர்னி பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு திரும்பி கரிமலா ரோட்டில் டயர் செக் பண்ணிக்கிட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த ஜோல்டிங் ரோட்டில் வந்தேன் இல்லையா, நிறைய கல் மாட்டியிருக்கு. டக்கு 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 டக்குன்னு சவுண்டு வருது. இந்த ரோட்டில், அந்த ஜோல்டிங் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வேகத்தடைங்க, அந்த ஜோல்டிங் ரோட்லலாம் நிறைய வீல் போல்ட்டுங்க நிறைய கட்டாயி விழுந்து கிடக்கு. இது என்னதான் ஃபால்ட்டுங்கனால கட்டாகுதோ தெரியல. நம்ம வண்டியில் கட்டாகல, நிறைய வண்டிங்களுது ஒரு ஒரு வேகத்தடைக்கும் இப்போ நாலு போல்ட்டு மூணு போல்ட்டு அது மாதிரி நிறைய கிடக்கு. நீங்களும் பார்த்துருக்கலாம். ரோடெல்லாம் கட்டினது கட்டின வாக்கிலே இருக்குது, ஒன்றும் டென்ஷன் இல்லை. டயர் செக் பண்ணிவிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு எடுத்து பிடிப்போம். இது புது டயர் ஒரு செட்டு போட்டது இப்போது இப்போ வரும்போது, ஏன்னா பல்லு நல்லா புதுசாக இருக்குது இல்லையா, அதனால் இந்த இடுக்குலாம் கல் நிறைய மாட்டியிருக்கும் புது டயரில். வீல் போல்ட்டு நாமளும் அடிக்கடி அப்பப்போ பார்த்துக்கிறது நல்லது. லூஸ் ஆகி போச்சுன்னு வைங்களேன், பார்த்துட்டோம்னா அப்படியே டைட் பண்ணிக்கலாம்ல. எவ்வளோ பெரிய கல் மாட்டிருக்கு பாருங்க. நம்ம பார்த்துட்டேன் வீல் போல்ட்டு அப்போ செக் பண்ணிக்கிறதும் நல்லது. க்ரீம் ரோல் வெள்ளத்தில் செய்வாங்க, நல்லாயிருக்கும். இது சர்க்கரையில் செஞ்சது, சீனியில் செஞ்சது.
இங்கே அகமத் நகர் பார்த்தீங்கன்னா நகரம் சுத்த தான் விடுறாங்க, சுற்றி தான் போகணும். இன்னும் நேராக விடலை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தூங்க போகிறேன். காலையில் ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி அந்த ரேஞ்சில் வண்டி எடுத்தேன். இப்போது அஞ்சு மணி ஆகி போச்சு, தூங்கலாம். சுற்றி போவோம். ரோடு கொஞ்சம் ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. போன நட போகும்போதே ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த நட என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல, இன்னும் ரொம்ப டேமேஜாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரிங்க, அப்படியே போயிட்டே இருப்போம். போக போக நம்மளுடைய அனுபவத்தை பயணத்தை ரசித்தபடியே போவோம்.
இங்கிருந்து திருப்பி விட்டோம்னா கிட்டத்தட்ட அந்த கடைசிக்கு போய் சேர்ற வரைக்கும் அவ்வளோதான். நைட்டு ஒரு ம ஒரு ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். ரெண்டு மணி ஆயிரும் அந்த கடைசிக்கு போய் சேர்ற. இப்படியே தான் இந்த எவ்வளோ எவ்வளோ பெரிய குழியாக இருக்குது. இந்த நகர் சுத்த விட்றாங்க இல்லையா, அந்த ரோட்டில் இது பெரிய பெரிய குழியாவே இருக்கும் கடைசி வரைக்கும், அந்த லாஸ்ட் வரைக்கும் போகிற வரைக்கும். இப்போ திரும்பியாச்சா தடக்கு புடக்கு தடக்கு புடக்குன்னு போக வேண்டியது தான். டயர்லாம் மோசமாக இருக்கிற வண்டியெல்லாம் இதில் வந்தால் ரொம்ப கஷ்டம்தான். இங்கிருந்து எண்பது கிலோமீட்டர் இருக்குமா அது விஜயாபூர்? கேபே எண்பது கிலோமீட்டர் வருமா? காட்டுப்பாதை ரொம்ப ஜோல்டிங் தான் பூரா ஃபாரஸ்ட் ஏரியாவே.
இவ்வளோ பெரிய பள்ளம் இருக்கு பாருங்க. என்ன பண்ணும், அது மட்டும் வண்டிக்கு நிறைய போ போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஃபுல்லாக ரோட் டேமேஜ் ஆயிடுச்சு. நேராக போயிட்டு இருந்த வண்டிகளை திருப்பி விட்டாங்க இல்லையா, அதனால தான் இந்த பிரச்சனை. அதுவும் இதுலயாவது விட்டாங்களே, இல்லைன்னா இன்னும் ஏகப்பட்டதாக சுத்த வேண்டியதாயிட்டு இருக்கும். அதுதான் முடிய போகுது ஃபாரஸ்ட். இந்த டர்ன் இறங்கினோம்னா கீழே அவ்வளோதான், ஃபாரஸ்ட் முடிஞ்சது. விடுவதென்றால் ஒரு மலை போது நண்பர்கள் காண. இங்க பாருங்க எவ்வளோ பெரிய குழி. இப்படி இருந்தா பட்டையும் கட்டாகும், வீல் போல்ட்டும் கட்டாகும், எல்லாமே கட்டாகும். ரோடு இது போல இருந்துச்சுன்னா யாரையும் குறை சொல்ல முடியாது. இயற்கைக்கு முன்னாடி யாரும் ஒன்றும் பெரிய ஆளு கிடையாது. இயற்கையை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அது செய்ய வேண்டியதை சம்பவமா செஞ்சு விட்டு போயிருது.
அங்கே இமாச்சல் பிரதேஷ் போயிட்டு வந்திருந்தேங்க ஒரு ஒரு மூணு ந மூணு நடைக்கு முன்னாடி. இமாச்சல் பிரதேசம்லாம் எண்பது வருஷம் காணாத அளவுக்கு மழை பெஞ்சு தள்ளிடுச்சு அந்த ஏரியாலாம். இமாச்சல் பிரதேசம், லுதியானா அந்த ஏரியாலாம், சண்டிகர் சண்டிகர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அவுட்டர் பைபாஸ் போகும்போது ஒரு காடே அப்படியே சரிஞ்சு ரோட்டில் வந்து கிடந்துச்சு. எல்லாம் இட்டாச்சி வச்சு நோண்டி விசாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ எண்பது வருஷம் காணாத வரலாறு காணாத மழையை சந்திச்சாங்க இமாச்சல் பிரதேசம்லாம். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவ்வளோதான், காடு கம்ப்ளீட்டடு. கரெக்டாக ஒதுக்க முடியாத மாதிரி கூலிங் இருக்குது. ஒதுக்கி ஓட்ட முடியாத அளவுக்கு கரெக்டாக டயர் இறங்குற மாதிரி தான் இருக்குது கூலிங்க. கொஞ்சம் ஒதுக்கலான்னா கூட லெஃப்ட் சைடு வண்டிங்க வரும் பாருங்க. கரெக்டாக இது ஒதுக்க முடியாத மாதிரி குழி இறங்கிடுச்சா அதே மாதிரி தான் வரும். எல்லாம் வழி நடுக்க இப்படி தான் இருக்கும்.
மாலைக்கான் வட்டத்தொட்டி வந்தாச்சு. சாப்பிட்டோம். பசி எல்லாம் நிப்பாட்டி தூங்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு ரெண்டரை மணி ஆகுது.
டேம் இங்கேயே இருக்கும். ஆனால் டேம்ல இருந்து பிடிச்சி மீன் விற்க மாட்டாங்க. ஐஸ் மீனை கொண்டு வந்து வித்துட்டு இருப்பாங்க. டேம் வந்து ஒரு கண் துடைப்புக்காக இந்த இடம் இது. டேம் பக்கத்துல மீன் வித்தா வாங்குவாங்கன்ற ஒரு முடிவு. தண்ணி பிடிக்கணும் குடிக்கிறதுக்கு. சட்டானா ரோடு திரும்புகிற இடத்த தாண்டி தண்ணி பிடிக்கிறதுக்காக நிப்பாட்டியிருக்கேன். அப்படியே டயர் செக் பண்ணிக்கிட்டு தண்ணி பிடிச்சிட்டு புறப்படுவோம். ஸ்வீட்ல இதுலேயே பாருங்க எத்தனை ரகம் இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ரகம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுனா இதுதான். இது ஒன்று, இந்த ரெட் கலர் ஒன்று. இது ரெண்டும் நல்லா இருக்குது. இதெல்லாம் ஃபுட் கலர் யூஸ் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல.
டயர்ல கல் மாட்டிருக்கு, ஒவ்வொன்றா எடுத்துட்டு. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க, ஒரு நாலஞ்சு வருஷமா டவுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அது இத்தனை நாளாக கேட்கல, இப்போதான் நம்மக்கிட்ட சமூக வலைதளம்லாம் இருக்கு. சரி, இந்த டவுட்டை உங்ககிட்ட கேட்போம், உங்ககிட்ட தான். என்னன்னு சொல்லிட்டு தெரியுமா, இந்த லைன் வண்டி ஓட்டுறாங்க இல்லையா, லைன் வண்டி, அவங்க என்னைக்காவது போனஸ் வாங்கியிருக்காங்களா? தீபாவளி போனஸ் நிச்சயமா நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா என்கிட்ட கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நீங்களும் ஒரு ஆள் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். உண்மையாவே தீபாவளி பரிசு, தீபாவளி போனஸ், சாரி பரிசு கிடையாது, போனஸ் நிச்சயமா வாங்கியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது ஒரு ஆள், ஒரு நபர் லைன் வண்டி ஓட்டுறவங்க போனஸ் வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான், பார்ப்போம். நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை. நீங்க டயர் செக் பண்ணியாச்சு. மகாராஷ்டிரா முடிச்சு குஜராத்துக்குள்ள என்ட்ரா வரோம். பார்டரு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு. செக் பண்ணுவாங்க இல்லையா, செக் போஸ்ட், அதை தாண்டி போய்கிட்டு இருக்கோம்.
சரியாக பார்த்தீங்கன்னா குஜராத் பார்டர் வந்தாச்சு. சரிங்க நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரிங்க நண்பர்களே, ஓகே பாய். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.